அருள் நிறைந்த இந்த ஷஅபானுடைய மாதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அமல்களுக்கு வாய்ப்பூட்டிய ஒரு மாதம். அதிகமாக அவர்களும் அமல்களிலே ஈடுபட்ட ஒரு மாதம் இந்த ஷஅபானுடைய மாதம். அதாவது ரமதானுடைய மாதத்திற்கு முன்னால் இந்த மாதத்திலேயே அமல்களுக்காக சுறுசுறுப்பாக நாம் தயாராகுவது இந்த மாதத்தினுடைய கடமைகளில் ஒன்று. எப்படி ஃபர்தான தொழுகைகளுக்கு முன் சுன்னத்துகள் இருக்கிறது, அந்த முன் சுன்னத்துகளுடைய நோக்கம் என்ன? ஒரு ஃபர்தான வணக்கத்தை துவங்குவதற்கு முன்னாலேயே அந்த வணக்கத்திற்கு நாம் ஒரு தயாராகுவது, முன்னேற்பாடுகளில் ஈடுபடுவது. அந்த அடிப்படையில் தான் ரமதானுடைய அந்த ஃபர்தான நோன்புக்கு முன்னால் சரியாக ரமதான் வரட்டும் அமல் செய்யலாம் என்று யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு ரமதான் வருகிற போது நல்லறங்களுக்கான வாய்ப்பு கிடைக்காது. ரமதானுக்கு முன்னால் அமல்களிலே யார் தயாராகி விடுகிறார்களோ அவர்களுக்குத்தான் ரமதானிலே நல்லற வாய்ப்புகள் கிடைக்கும். இது ரமதானிலே அமல் செய்வதற்கு பயிற்சி மாதம். எப்படி உலகத்தில் நாம் பார்க்கிறோம், ஒரு போட்டி நடக்கிறது என்று சொன்னால் அந்த போட்டி வருவதற்கு முன்னாலேயே பயிற்சியில் ஈடுபடுவாங்க. எல்லா போட்டிகளுக்கும் உள்ள ஒரு பொதுவான நியதி. ஏனென்றால் அந்த பயிற்சியில் ஈடுபட்டால்தான் போட்டி என்று அவரால் சரியாக நிறைவேற்ற முடியும். அதேபோல்தான் ரமதான் என்பது அமல்களுக்கு நாம் போட்டி போட வேண்டிய மாதம். அந்த போட்டிக்கு முன்னால் பயிற்சி எடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திலே அதிகமாக நோன்பு நோற்பார்கள். அதை சஹாபாக்களும் பார்த்துருக்கிறாங்க. சில நேரங்களில் ஷாபான் முழுவதுமே நோன்பு நோற்பாங்க, சில நேரங்களில் பெரும்பாலும் நோன்பு வச்சிருவாங்க, ஒரு சில நாட்கள் விட்டுருவாங்க. தோழர்களிடத்திலும் ஷாபானுடைய கடைசியில் நோன்பு வைக்க சொல்லுவாங்க. ஷாபானுடைய கடைசி நாட்களில் நோன்பு வச்சிங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஹல் சும்த சரர ஷாபான், ஷாபானுடைய கடைசி நாட்களில் நோன்பு வைத்தீர்களா என்று தோழர்கள்ட்ட கேட்பாங்க. காரணம் என்ன? எதனால் ஷாபானுடைய மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமும் நோன்பு வைத்து தோழர்களையும் நோன்பு வைக்க சொல்லி ஆர்வமூட்டியதற்கான காரணம் என்ன? அவர்களே சொன்னார்கள், இந்த மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகிறது. அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுவது. உலகத்திலே வாழும் காலத்திலே நாம் செய்கிற அமல்கள் அல்லாஹ்விடம் பலவிதமாக சமர்ப்பிக்கப்படுது. நம்ம காலையில் செய்த அமல் இரவுக்குள் அல்லாட்ட போய் சேர்ந்துரும். இரவுல செய்யக்கூடிய அமல்கள் பகலுக்குள் அல்லாஹ்விடத்துல போய் சேர்ந்துரும். எந்த விதமான காலதாமதமெல்லாம் இல்லை. எல்லா அமல்களும் உடனுக்குடன் அன்றாடம் அல்லாட்ட பதிவு செய்யப்படுது. அசருடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகை, இந்த ரெண்டு நேரத்திலுமே வானவர்கள் ஆஜராகிறாங்க.
இரவு நேர வானவர்கள் அசருக்கு வருவாங்க, பகல் நேர வானவர்கள் ஃபஜ்ருக்கு வருவாங்க. அவங்களுக்குள்ள பணியை மாற்றம் செய்து கொள்வாங்க. இவர்களெல்லாம் அன்றைக்கு அடியான் செய்த அமல்களை கொண்டு போய் அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கிறாங்க. வாரத்தில் 2 நாள் அமல்கள் உயர்த்தப்படுது, திங்கள் என்றும் வியாழன் என்றும் அமல்கள் உயர்த்தப்படுது. இந்த அமல்கள் உயர்த்தப்படுவதில் கடைசியா வருஷத்துல நாம செஞ்ச எல்லா அமலும் ஷாபான் மாதம் உயர்த்தப்படுது. இந்த அமல்கள் உயர்த்தப்படுவது குறித்து நாம் என்றாவது சிந்தித்து பார்த்தோமா? இந்த ஷாபான் மாதத்தில் இப்போ நாம் இருக்கிறோம். நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்ற ஒரு மாதம். அல்லாட்ட உங்க அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகிற நேரத்தில் உங்களுடைய நல்லறங்கள் ஒரு பக்கம் அல்லாஹ் பார்க்கிறான்னு சொன்னா, நீங்க செஞ்ச தீயதையும் அல்லாஹ் பார்க்கிறான், நீங்க செஞ்ச தவறுகளையும் அல்லாஹ் பார்க்கிறான். உங்களுடைய பொய்கள், உங்களுடைய புறம், நீங்கள் செய்த அநீதிகள் எல்லாவற்றையும் அல்லாஹ் புரட்டி பார்த்துட்டு இருக்கிறான். கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க, ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால உங்களுடைய அமல்களுடைய வினைப்பட்டியல் விரிக்கப்பட்டு நீங்க செஞ்ச பாவத்தை எல்லாம் அவன் பார்த்துட்டு இருக்கிற நேரம், பூமியில நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? செல்போன் பார்த்துட்டு இருக்கீங்க, சினிமா பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பள்ளிவாசலுக்கு வந்தாலும் முசீபத், பள்ளிவாசலுக்கு வந்தால் எவ்வளோ தடவை சொல்லியாச்சு. கொஞ்சம் கோபமா சொன்னா ரொம்ப கோபமா சொல்றாருங்கிறாங்க. அதனால இப்ப சொல்லி தொலைக்கிறதே இல்லை, விட்டாச்சு. அவன் அவன் பாவத்தை அவன் அவன் சுமக்கட்டும்னு சொல்லி. தொழுகையில ஃபோன் வந்தா அணைச்சி தொலைங்கன்னு சொல்லியாச்சு, மசாயிலும் சொல்லியாச்சு, பல தடவை சொல்லிட்டேன். தொழுகை நடந்துட்டு இருக்கும்போது ஃபோன் வந்தா தயவு செஞ்சு அந்த முசீபத்தை ஆஃப் பண்ணுங்க. பல பேர் ஆஃப் பண்ண முடியாது, நான் அப்படி தான் நிற்பேன், அடிச்சுக்கிட்டே இருக்கும், நீங்கள் கேடு கட்டோ போங்க, என்னதான் சொல்றது. அதனால இப்போ பயானில் கடுமையாக நான் சொல்றதே நிறுத்திட்டேன். யாரோ என்னமோ உங்க உங்க பாவங்களுக்கு நீங்கள் அல்லாட்ட பதில் சொல்லுங்கன்னு விட்டாச்சு. இப்போ கூட பயான் ஆரம்பிக்கும் போது கூட ஃபோன் அடிச்சு. பள்ளியாசலுக்கு என்ன மரியாதை கொடுக்குறோம் நாம? இல்லை, யோசிச்சு பாருங்க. அமல்கள் உயர்த்தப்படுவது குறித்து பெருமானார் சொன்ன ஒரு தகவலை நான் சொல்றேன். இப்போ உங்க அமல்கள் அல்லாட்ட அப்படியே காட்டப்படுது, நீங்க செஞ்ச அநியாயங்களை அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். அந்த நேரத்தில் நீங்க கரெக்டா இங்க என்ன செய்றீங்க? ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்க, பார்க்கக்கூடாததை கேட்கக்கூடாததை கேட்டுட்டு இருக்கீங்க. அல்லாவுக்கு எவ்வளோ கோபம் வரும் யோசிச்சு பாருங்க. பெருமானார் சொன்னாங்க, இந்த மாதத்தில் நான் நோன்பு வைக்கிற காரணமே அமல்கள் அல்லாவிடத்துல போறதுனால நான் நோம்பாளியா இருக்கிற விரும்புறேன்னு சொன்னாங்க. அதுக்கு உலமாக்கள் விளக்கம் சொன்னாங்க, அல்லாஹ் நம்முடைய அமல்களுடைய பட்டியலை பார்க்கும்போது, நம்ம செஞ்ச தவறுகளை பார்க்கும்போது, அந்த நேரத்தில் உலகத்தில் நீங்கள் தொழுதுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் நோன்பு வச்சிருக்கீங்க, குர்ஆன் ஓதிட்டு இருக்கீங்க, அங்கே உங்களுடைய பாவத்தை ஒரு பக்கம் அல்லாஹ் பார்க்குறான், பூமியில நீங்கள் தொழுதுட்டு இருக்கீங்கன்னா அப்போ அல்லாஹ் சொல்லுவான், சரி, அவனுடைய பாவத்தை பார்க்குற நேரத்தில் நீங்கள் தொழுதுட்டு இருந்தால் அல்லாஹ் சொல்லுவான் மன்னிச்சிருங்க.
அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை பார்க்கிற நேரத்தில் நீங்க குர்ஆன் ஓதிட்டு இருந்தீங்க, அல்லாஹ் சொல்றான் விட்டுருங்க, மன்னிச்சிருங்க. உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் பார்க்கிற நேரத்தில் நீங்க நோன்பு வச்சிருந்தீங்க, அல்லாஹ் சொல்றான் மன்னிச்சிருங்க. இன்னல் ஹசனா யுத்ஹிபுன ஸய்யிஆத், நன்மைகள் தீமைகளை அழித்து விடும் என்பதற்கு இதுதான் பொருள். இப்போ அமல்கள் உயர்த்தப்படுறதுனால நான் நோம்பாளியா இருந்தா என் பாவங்களை அல்லாஹ் பார்க்கும்போது மன்னிச்சிருவான் இல்லையான்னு சொன்னாங்க. பெருமானாருடைய பாவங்கள் என்று எதுவும் இல்லை, அவங்க எல்லாம் மன்னிக்கப்பட்டவங்க. நமக்கு கற்றுத்தருகிறார்கள், இந்த மாதத்துல ஜாக்கிரதையா இருங்க. அதனாலதான் இந்த மாதத்தை பத்தி சொன்னாங்க, யஃபுலு அன்ஹுன்னாஸ், பெரும்பாலான மக்கள் கண்டுக்கிறது இல்லை, அலட்சியப்படுத்துறாங்க, இந்த மாதத்தை அலட்சியப்படுத்துறாங்க. இந்த மாதமே வழிபாட்டுக்குரிய